சேலம் ஏழு பேட்டைகளிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுவாங்க. அந்த ஒரு ஒரு கோவில்லையும் ஒவ்வொரு விதமான படையலும் செய்வாங்க. அன்னதானப்பட்டிங்கிற இடத்துல சாமிக்கு பொங்கல் வைக்கிற விழா பெருசாக நடத்துவாங்க. அடுத்த நாளைக்கு குகை வண்டி திருவிழா, குகை வண்டி வேடிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன குகை வண்டி வேடிக்கைன்னா, குகை மாரியம்மன் கோவிலிருந்து வண்டியில், மாட்டு வண்டியோ இல்லை இப்பெல்லாம் வந்து சின்ன டிராக்டர் மாதிரி ஏதோ போட்டு அழைச்சிட்டு போகிறாங்க, மாட்டு வண்டியில் அந்த காலத்து புராண கதாபாத்திரங்கள்லாம் ஆம்பளைங்களே பார்வதியா லக்ஷ்மியா அப்படியெல்லாம் வேஷம் போட்டுட்டு அந்தந்த புராண வரலாற்றை சித்தரிச்சுக்கிட்டு ஒரு வண்டி ரெண்டு வண்டி மூணு வண்டின்னு வண்டி வண்டியாக போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஊர் மக்கள் கூடி நின்றுக்கிட்டு பிள்ளைங்களை தூக்கி தோளில் உட்கார வச்சுக்கிட்டு, பாத்தியா இப்படி அசைஞ்சுக்கிட்டே போகிறாரு, அவர் தான் பிள்ளையார் சாமி கும்பிட்டுக்க அப்படிம்பாங்க. கையில் வேல் வச்சிருக்கிறாருல்ல அவர் தான் முருகன், இது பத்தியா பார்வதின்னு அந்த பெரியவங்க தனக்கு தெரிஞ்ச சாமியெல்லாம் பற்றி அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறதுக்காக இந்த குகை வண்டி வேடிக்கைங்கிறது என்ன கேட்டால் புஸ்தகத்தில் பார்த்து அமர் சித்திரக்கதா பார்த்து பிள்ளைங்க கற்றுக்கிறது ஒரு விதம். இதெல்லாம் நேராக பார்க்குற பொழுது இன்னும் எவ்வளவு சுவையாக இருக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் கிராமத்து மக்கள் அடுத்த தலைமுறைக்கு எப்படி புராண பாத்திரங்கள் கதைகளெல்லாம் கொண்டு போயிருக்காங்கங்கிறத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. அப்புறமா அந்த ஊரில் மட்டும் வேற எந்த ஊர்லேயும் நடக்காத ஒரு திருவிழா நடக்கும். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? செருப்படி திருவிழா. என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், அதாவது ரொம்ப நோயாக கிடக்காங்கல்ல, அம்மா தாயே என்னை நல்லபடியாக காப்பாற்றி விட்டுடு, நான் உன் கோயிலில் வந்து செருப்படி திருவிழா செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க. நல்லா குணம் எல்லாம் ஆன பிறகு பாருங்க, ஒருத்தன் இறைவனுக்கு முன்னால் எவ்வளவு பணிய முடியும். செருப்பால் தன்னை அடிச்சுக்கிறேன்னு சொல்லணும்னாக்க எவ்வளவு பணிவு இருக்கணும். அந்த உடம்பை காப்பாத்தினவளுக்காக ஒரு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு தட்டில் ஒரு ஜோடி புது செருப்பு, அப்புறமா வந்து விளக்கமாறு, முறம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. வேப்பலையும் வச்சுருப்பாங்க பக்கத்தில். அந்த பூசாரி ஐயா கிட்ட யார் உடம்பு நல்லா ஆகி வந்தாங்களோ அவங்க கும்பிட்டுக்கிட்டு நின்னா அவர் அந்த செருப்பை எடுத்து தலையில் மூணு தூரம் நீவி விடுவார். இந்த வேப்பலையை எடுத்து மூணு தூரம் நீவி விடுவார். இது பேருக்கு தான், அதாவது செய்யறது அப்படிங்கிறதுக்காக செய்யறதே தவிர அதுக்காக எடுத்து அடிச்சுக்கிறதுலாம் இல்லை. அது அது பக்தி இல்லை. இது ரொம்ப அழகான ஒரு விஷயம். தட்டில் வச்சு பூசாரி ஐயா வேப்பிலையால் இதெல்லாம் தொட்டு தொட்டு நம்ம தலையில் மூணு தூரம் நீவி விடுறது செருப்படி திருவிழா. இப்போ இந்த செருப்படி திருவிழா பற்றி சொன்னேன்ல, அடுத்தது சேத்து முட்டி திருவிழான்னு ஒன்று செஞ்சுக்கிடுவாங்க. அது நேர்த்திக்கடன். என்னன்னு கேட்டால், குளத்து கோவில் குளத்து சேறு எடுத்து உடம்புல பூசிக்கிட்டு அந்த பூசின சேறு பூசின உடம்போட வந்து சாமியை கும்பிடுவாங்க. இந்த மேனிக்கு அந்த காலத்தில் குளத்து மண் உடம்புக்கு மருந்துன்னு நினச்சதுனால அதை எடுத்து பூசிக்கிட்டு வந்து அப்படியே சேறு பூசின உடம்போட தாயாரை வந்து அப்படி கும்பிடுவாங்க அந்த அம்மனை, குகமாரியம்மனை. அதுக்கு பேர் சேத்து முட்டி திருவிழான்னு பேர். ஈச்சனாரியில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூணு அம்மனுக்கும் கோவில் இருக்குது. அவங்க முதல்லலாம் வந்து புஷ்ப அலங்காரம் செய்வாங்க. அப்புறம் அடுத்த நாள் அடுத்த ஒரு வெள்ளிக்கிழமையில வந்து காய்கறி வச்சு பண்ணுவாங்க. கடைசியில் பழங்களை வச்சு பண்ணுவாங்க. இது என்ன அர்த்தம்னு கேட்டால், அம்மா தாயே, மண்ணாக இருப்பவள் நீ, மாரியாக இருப்பவள் நீ, இதில் விளையிற காய்கறி, பழங்கள், பூக்கள் எல்லாமே நீ தான், அத்தனையும் உனக்கே அர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. இப்போ கங்கையில் தண்ணி எடுத்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கங்கையிலேயே விடுவாங்க. அந்த தண்ணியை எடுத்து அப்படியே அர்க்கியம் விடுறதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் அவளுடைய அருளால் என்னெல்லாம் விளையுதோ, நெல்லோ காயோ பூவோ பழமோ அத்தனையும் சுவாமிக்கே அர்ப்பணம் பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய உண்மையான பக்தியின் அடையாளம் இல்லையா? இந்த aadi maasam மொத்தத்தில் பக்தி பெருவிழா அப்படின்னு சொல்கிறோமே, ஆரம்பத்திலேருந்து அந்த aadi அறுதி முப்பத்தி ரெண்டாவது நாள் வரைக்கும் அன்றைக்கி தான் நாற்று நடுவாங்கன்னு சொன்னேன். ஆக ஒன்றா நாள் ஆரம்பித்து தேங்காய்பால் பாயசத்தோடு ஆரம்பித்து இப்படி ஒரு ஒரு விழாவா ஒவ்வொரு விழாவா ஒவ்வொரு விழாவா உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு?